நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அருஞ்செயலை அறிந்து இருக்கிறீர்களே, அவர் செல்வராயிருந்தும் உங்களுக்காக ஏழையானார். அவருடைய ஏழ்மையினால் நீங்கள் செல்வராகுமாறு இவ்வாறு செய்தார். 2 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரம் 9வது வசனம். பிரான்ஸ் நாட்டுல மார்ஷேல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனிதர் இருந்தார். மிகப்பெரிய ஒரு பணக்காரர். எல்லா வசதி வாய்ப்புகள் இருக்குது, நல்ல பணமும் இருக்கிறது, சொத்து செல்வாக்கு எல்லாம் அவருக்கு இருக்குது. ஆனா பாத்தீங்கன்னா ரொம்ப சிக்கனமா இருப்பார். சிக்கனம் கருமையா இருப்பார். அப்போ இந்த கருமை தனத்தை அங்க இருக்கிற எல்லாருமே விமர்சனம் செய்வாங்களாம். இவ்வளவு வசதி இருந்து கூட இவர் இப்படி இருக்கிறாரு, இப்போ நல்லா அதை நல்லா சாப்பாடு சாப்பிட மாட்டுறாரு, நல்ல ட்ரெஸ் பண்ண மாட்டுறாரு, இவர் நல்ல மாட மாளிகையிலும் காரை வாங்கிட்டு வசதியா வாழ மாட்டுறாரு அப்படின்னு எல்லாரும் அவர் விமர்சனம் பண்ணுவாங்க. எல்லாருமே அவரை வம்பு கிழப்பாங்க. நிறைய வாலிப பிள்ளைகளும் அவர் அப்படி போனா கிண்டலே செய்வாங்களாம். ஏன்னா இவ்வளவு கையில வச்சுக்கிட்டு யாராவது இப்படி இருப்பாங்களா அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு பெரிய கேள்வி. ஒரு நாள் அவங்க வீட்டு முன்னாடி எல்லாம் இந்த மாதிரி வந்து விமர்சனம் பண்ணாங்க. ஒரு நாள் அவருடைய வீடு திறக்கப்படுற, என்ன இது மார்ஷியல்ஸ் வெளியே வரலையேன்னு சொல்லிட்டு நிறைய அந்த அந்த ஊர்ல இருக்கிற பக்கத்துல இருக்கிறவங்களாம் வந்து கதவை உடைச்சு உள்ள போனாக்கா அவர் மரித்திருக்கிறார். அப்போ அவர் மரணத்தை அவர் மரித்திருக்கிற அவருடைய கரங்களிலே ஒரு கடிதம் இருந்துச்சு. அது அந்த ஊர்ல இருக்கிற அந்த மேயருக்கான ஒரு கடிதம். அவர் என்ன எழுதியிருக்காருன்னா, நான் இறந்த பிறகு என்னை எளிய முறையிலே ஒரு அரசு பணி செய்கிற அவர்கள் என்னை சாதாரணமாக அடக்கம் செய்யட்டும், வீண் செலவு செய்யாதீங்க. என்னுடைய கோடிக்கணக்கான மதிப்புள்ள சொத்துக்களை நான் இந்த ஊர் மக்களுக்கு நான் கொடுக்கின்றேன். இந்த ஊர்ல தண்ணி பிரச்சனை இருக்குது, அப்ப அதுக்கான அந்த அந்த தண்ணீர் தட்டுப்பாட்டை நீக்குவதற்காக என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதை நீங்கள் செய்து கொள்ளுங்கள். இதற்காக இந்த பணத்தை நான் சேமித்து வைத்தேன், அதை இந்த ஊர் மக்களுக்கு 4 பேருக்கு நல்லது செய்யுங்கன்னு சொல்லி மேயர் இடத்துல கடிதத்தை கொடுத்து அந்த பணத்தை எல்லாமே அவர் அதை கொடுத்திருக்கார், அரசாங்கத்துக்கு கொடுத்தார். எவ்வளவு பெரிய மனசு இல்லையா? இந்த மாதிரி மனநிலை எல்லாருக்கும் வருமா அப்படின்னு தெரியாது. ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கூட பாத்தீங்கன்னா இறைமகன் அப்படின்ற ஒரு பெரிய உயர்ந்த நிலையில இருந்தோம் நமக்காக அவர் ஏழையின் ரூபமாயினார், ஏழை சாயலாக மனிதனாக மாறினார், சிலுவை பரியந்தம் தம்மை தாழ்த்தினார். இது முடியுமா? நான் ஒரு பெரிய இறைமகன் அப்படின்ற எண்ணம் அவருக்கு இல்லை. எங்கேயுமே அவர் அதை பயன்படுத்தல. நான் கடவுளுடைய மகன் சொல்லவே இல்லை. ஆனால் அவரிடத்துல அதிகமாய் அந்த இறைத்தன்மை இருந்தாலும் இயேசு நம்மை போல எளிமையாக தாழ்மையாக வாழ்ந்திருக்கிறார். ஆண்டவர் இயேசு நமக்காக அவர் எளிமையாக வறியவராகனாரே, நாமும் ஆண்டவர் இயேசுக்காக நம்மை தாழ்த்துவோமா? இல்லாதவர்களோடு நம்முடைய வாழ்வை பகிர்ந்தளித்து வாழும். அதன் வழியாக ஆண்டவர் இயேசுவினுடைய அன்பை எல்லாருடைய முகங்களில் நாம் காண்போம். இந்த சிந்தனையோடு இந்த நாளில் நீங்கள் துவங்குங்கள். ஆண்டவர்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நாளை எங்களுக்கு ஆசீர்வாதமாய் அமைய கிருபை தாரும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் ஆண்டவரே, ஆமென்.